Erode Nithya's samaiyalஇல் சிக்கன் வறுவல் பார்க்கலாமா? பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கடுகு பொரியட்டுன்னு கடலைப்பருப்பு உளுந்து பருப்பு போட்டுக்கோங்க. கடலைப்பருப்பு உளுந்து பருப்பு நல்லா செவக்க வரைக்கும் விட்டுக்கோங்க. வெங்காயம், மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா வணங்க விட்டுக்கோங்க. ஈஸியான மெத்தடில் எங்கள் அம்மா செஞ்சது. சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். சிக்கன் சீக்கிரமும் வெந்துடும். செஞ்சு பாருங்கள். வெங்காயம் நல்லா வணங்கட்டுன்னு கருவேப்பிலையும் மிளகாயும் போட்டுக்கோங்க. மிளகாய் கிள்ளி போட்டுக்கோங்க. அதை நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. வணக்கி விட்டுட்டு நல்லா வணங்கட்டும் வெங்காயம். அப்படின்னா தான் டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கனை கொட்டிக்கோங்க. நான் 1.5 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அதை நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க.
குழந்தை எங்கேயும் வந்து
மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. வீட்டில் அரைச்சி வச்ச மிளகாத்தூள் போட்டிருக்காங்க அம்மா. மிளகாய்த்தூளும் மஞ்சத்தூளும் போட்டுக்கோங்க. நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த மஞ்சத்தூளும் மிளகாத்தூளும் கலர்ற மாதிரி நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. உப்பு சேர்த்திக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க.
நான் அந்த பக்கம் போனாதான் முடியும். அதுக்கிட்டே கிழக்கு போகணும்.
நீங்கள் தாளிக்கும் போதும் போடலாம், இப்போவும் போடலாம். டேஸ்ட் வித்தியாசமாக இருக்கும் இப்போ போட்டிங்கன்னா. நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டு நல்லா கிளறி விட்டுட்டு மூடி வச்சுருங்க. நல்லா சிக்கன் வேகந்தினி நல்லா மூடி வச்சுருங்க. இடையில இடையில லைட்டாக கிளறி விடுங்க, இல்லைன்னா சிக்கன் உடஞ்சிரும். நல்லா பீஸ் பீஸாக போயிடும்.
ம்.
நம்மளுக்கு வந்து அந்த சைஸ் கிடைக்காது. அதனால் வந்து அப்பப்போ லைட்டாக கிளறி விடுங்க, அல்லது குலுக்கி விடுங்க.
ரெடி ஆயிடுச்சு சிக்கன். சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.